ஜெயிலுக்கு போயிட்டு வந்து திருந்தாம மறுபடியுமே போயிட்டு அரசிக்கிட்ட பிரச்சனை பண்ண குமார இந்த அரசி முன்னாடியே நிக்க வச்சு இந்த முத்துவேல வந்து குமாரோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுல ராஜி கிட்ட பேசுற கதிர் வந்துட்டு அகாடமிக்கு ஃபீஸ் எல்லாம் கட்டியாச்சு, இன்னும் நீ அதை ஃபாலோ பண்ணாமே இருக்க, எப்ப கிளாஸுக்கு போக போற, எப்ப போலீஸ் ஆக போற, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காரு. நீ அதெல்லாம் நினைச்சு ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், அவங்க கிட்ட கேட்டுட்டேன், அடுத்த வாரத்துல நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம், நீ ஒன்னும் அதை நினைச்சு கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ராஜி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல நடந்த பிரச்சனை எல்லாம் யோசிச்சு பாக்குற ராஜிமே வந்துட்டு பாண்டியன் மாதிரி ஒரு ஆள்லாம் மாமாவா கிடைக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். ஸ்டார்டிங்ல என் மேல அவ்வளவு வெறுப்போட இருந்தாரு, ஆனா போக போய் என்னை அவ்வளவு தூரம் புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏத்துக்கிட்டாரு. இப்ப அரசிக்காக ஒரு பிரச்சனைனா இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றாரு. இது மாதிரி அப்பா கிடைக்கிறதுக்குலாம் அரசி ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் அரசிக்கு ஃபுல் சப்போர்ட்டா நிக்கிறதோட மட்டும் இல்லாம அரசியை யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இவரே போய் டைரக்டா பதில் சொல்றதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. ஆரம்பத்துல நானுமே போலீஸ் வேலைக்கு போறது, டியூஷன் எடுக்கிறதெல்லாம் அவருக்கு பிடிக்காம தான் இருந்துச்சு. இப்ப அது எல்லாத்தையுமே டோட்டலா மாத்திக்கிட்டாரு. அவரே வந்துட்டு எக்ஸாம்க்குலாம் நல்லா படிச்சுட்டு இருக்கீங்களா, எப்ப எக்ஸாம் வரும் அப்படி இப்படி சொல்லி ரொம்பவே அக்கறை எடுத்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் அகாடமிக்கு போறத வேற அவர்கிட்ட சொல்லவே இல்ல. நம்ம சொல்லனாலுமே அவர் தப்பாலாம் நினைக்க மாட்டாரு. ஏன்னா போலீஸ் எக்ஸாம் எழுத போறதே வந்துட்டு அவர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால கண்டிப்பா அந்த அகாடமி போற விஷயத்துல மாமா எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டாரு, எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும் அப்படி சொல்லி ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல தங்கமயில் வந்துட்டு சரவணன் கடைக்கு போயிட்டு வரப்ப ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன்னு வேற சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா வீட்டுக்கு வரப்ப ஸ்நாக்ஸோட தான் வருவாருன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வெறுங்கையோட வர சரவணனை பார்த்ததுமே தங்கமயிலுக்கு ஒண்ணுமே புரியல. அமைதியாவே இருந்த தங்கமயில் வந்து டைரக்டா சரவணன் கிட்டே கேட்டுறாங்க, வீட்டுக்கு வரப்ப ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்க, எதுவுமே வாங்கிட்டு வரலையா அப்படி சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் சரவணனுமே வந்து தங்கமயில் கிட்ட, நான் தான் வேலைக்கு கிளம்புறப்ப உங்ககிட்ட கேட்டேன், உனக்கு எதுவுமே வேண்டாம் தானே சொன்னேன், இப்ப திடீர்னு இப்படி சொன்னா என்னால என்ன பண்ண முடியும், நாளைக்கு வேணுமா வாங்கிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு சரவணன் பாட்டு பேசாம படுத்துறாரு. சரி சரவணன் கிட்ட கொஞ்ச நேரம் ஜாலியாவது பேசலாம் அப்படி சொல்லி தங்கமயில் பேசலாம்னு போறாங்க. ஆனா தங்கமயில் பேசுறதுக்கு முன்னாடியே வந்து சரவணன் தூங்கிடுறாரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சரவணன் தூங்குறத பார்த்ததுமே தங்கமயிலுக்கு பயங்கரமான கோவம் வருது. வீட்டுல செந்தில் கதிர் எல்லாமே வந்துட்டு அவங்க ஒய்ஃப் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க, இவ்வளவு வயசாயுமே வந்துட்டு மாமாவே வந்து அத்தையை அவ்வளவு தூரம் நல்லபடியா பாத்துக்கிறாரு. ஆனா இவர் மட்டும் ஏன் தான் இப்படி இருக்கிறாருனே தெரியல. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த நிலைமை இப்படியே இருக்குமோ தெரியல. அம்மா சொல்ற மாதிரி இந்த குழந்தைய வச்சா இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டலாம்னு பார்த்தா அதுவுமே நடக்காது போல அப்படி சொல்லி தங்கமயில் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த முத்துவேல் வீட்டுல இந்த சக்திவேலோட டார்ச்சர் எல்லாம் தாங்க முடியாம எப்படியோ ஒரு வழியா போராடி முத்துவேல் வந்து குமார வந்து ஜெயில இருந்து கூப்பிட்டு வந்துடுறாரு. கரெக்டா வீட்டுக்கு வர அந்த டைம்லயுமே வந்து பாண்டியன் வீட்டுல இருந்து சரவணனுமே வெளியே வந்துடுறாரு. அப்பதான் குமார் கூப்பிட்டு இவங்க எல்லாமே வீட்டுக்குள்ள போறத சரவணன் பாத்துறாரு. உடனே வீட்டுக்குள்ள ஓடி போற சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாரு. இந்த குமார் அவங்க மறுபடியும் கூப்பிட்டு வந்துட்டாங்கப்பா, இதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த குமார் சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது பிரச்சனை பண்ண தான் பாப்பான். அது போக எப்பயுமே இல்லாம இந்த வாட்டி வந்துட்டு குமார் நம்ம ஜெயிலுக்கு வேற அனுப்பிச்சிருக்கிறோம், இத்தனை நாள் ஜெயில வேலை இருந்துட்டு வந்திருக்கான், அதனால கண்டிப்பா அவனுக்கு நம்ம மேல பயங்கரமான கோவம் இருக்கும், இதுக்கப்புறம் நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும்பா அப்படி சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. அவனால இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது, அவன் இப்ப ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது அவனுக்கு ஒரு சரியான பாடமா இருக்கும், மறுபடியும் பிரச்சனை பண்ணா ஜெயிலுக்கு போங்கிறது கண்டிப்பா குமாருக்கு தெரியும், அதனால கண்டிப்பா அவன் எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி பாண்டியன் நம்பிக்கையா இருக்காரு. குமார் இப்படி வீட்டுக்கு வந்தான்னு தெரிஞ்ச உடனே அரசிக்கு வந்து ரொம்பவே பயம் அதிகமாகிட்டு இருக்கு. இதுல மீனா வேற கோயிலுக்கு போலாம் சொல்லி அரசியை கூப்பிட்டு இருக்காங்க. குமார் வீட்டுக்கு வந்த விஷயம் தெரிஞ்சதால அரசி வந்து வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஏன் அரசி அவனை நினைச்சு பயந்துகிட்டு இருக்கிற, அவன் முன்ன மாதிரி எல்லாம் இருக்க மாட்டான், இப்ப கண்டிப்பா மாறி இருப்பான், ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால கண்டிப்பா அவனுக்கு பயம் இருக்கும், மறுபடியும் தப்பு பண்ணா நம்ம ஜெயில போட்டுருவாங்கன்னு சொல்லி அவன் கண்டிப்பா யோசிப்பான், அதனால தைரியமா என் கூட வா அப்படி சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா அரசி வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர செந்தில் வந்துட்டு எதுக்கு அரசி பயந்துகிட்டே இருக்கிற, எத்தனை நாள் அப்படியே வீட்டுல இருக்க போற, வா போலாம் அப்படி சொல்லிட்டு செந்தில்மே வந்து அரசியை கூப்பிடுறாரு. விருப்பமே இல்லாம அரசி வந்துட்டு செந்தில் மீனா கூட சேர்ந்துக்கிட்டு கோயிலுக்கு போறாங்க. அரசி வீட்டை விட்டு வெளியே கிளம்புறத குமார் பாத்துறாரு. என்னையவா ஜெயிலுக்கு அனுப்புனா இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசியை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போற குமார் வந்துட்டு அரசி கோயிலுக்கு போனதுமே கரெக்டா அங்க கிளம்பி போயிடுறாரு. குமார் பிரச்சனை பண்றதுக்கு தான் வந்திருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே மீனா வந்துட்டு குமார் வந்த விஷயத்தை டைரக்டா வந்து ராஜிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. மறுபடியும் நம்ம போய் பிரச்சனை பண்ண வேண்டாம்னு சொல்லி யோசிக்கிற ராஜி வந்துட்டு முத்துவேலுக்கே ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறம் அவன் திருந்தலையா, அவன் இன்னைக்கு நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி கோமா வீட்டுல இருந்து கிளம்புற முத்துவேல் வந்துட்டு உன் பையனுக்கு வாழணும்னு ஆசையே இல்ல போல, இத்தனை நாளா ஜெயில இருந்துட்டு வந்துட்டு மறுபடியும் அதே தப்ப பண்றதுக்காக கிளம்பிட்டான். இன்னைக்கு அந்த பாண்டியன் வீட்டால விட்டாலும் உன் பையனை நானே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து கோமா வீட்டுல இருந்து கிளம்பிடுறாரு. அண்ணனை விட்டா என்ன பண்ணிருமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட பின்னாடி சக்திவேலுமே கிளம்பி போறாரு. கோயிலுக்கு போய் பார்த்தனா ராஜி சொன்ன மாதிரியே குமார் வந்து அரசிக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அங்கனுக்குள்ள முத்துவேலை பார்த்ததுமே குமார் ரொம்பவே சாக்காயிடுறாரு. அப்ப குமாரோட சட்டையை பிடிச்சிட்டு முத்துவேல் வந்துட்டு நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்து திருந்தவே இல்ல, நீ தப்பு பண்ணங்கிறக்காக தானே உன்னை ஜெயில வச்சாங்க, அப்பயும் நீ திருந்தனா உன்னை நான் என்னதான் பண்றது, இதுக்கப்புறம் நீ அரசியோட வாழ்க்கையில தலையிட்டேனா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ இல்லையோ உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து நானே உன்னை உள்ள வச்சிரேன் அப்படின்னு சொல்லி முத்துவேல் மிரட்டுறாரு. இதனால பாண்டியன் வீட்டாளுக்கு முன்னாடி குமாருக்கு ரொம்பவே அவமானமாயிருது. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இதுக்கப்புறமாவது இந்த குமார் வந்து அரசிக்கிட்ட பிரச்சனை பண்ணா இந்த முத்துவேலே வந்து இந்த பிரச்சனை தலையிட்டாதான் இதுக்கு ஒரு முடிவு வரும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.